இந்த நேரத்துல நீங்க யாரை மிஸ் பண்ற?
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு?
இந்த பேர் மத்தேஷ் வேதநாயகம்.
வேதநாயகம். சரி, வேதநாயகம் ஐயாவுக்கு இன்றைக்கு என்ன விசேஷம்?
இன்றைக்கு பிறந்த நாள்.
பிறந்த நாள். எத்தனையாவது பிறந்த நாள்?
66.
66வது பிறந்த நாள். அப்ப இன்றைக்கு என்ன நடக்குது, என்ன நடந்தது, என்ன இன்றைக்கு உங்களோட பிறந்த நாள் நாட்டு இன்றைக்கு எல்லாரும் கரண்ட் நிப்பாட்டி விட்டுட்டாங்க.
ம்.
ஏனே
அது 26ண்டா கஷ்டம் தான்.
என்னண்டு
26 8ண்டா கொஞ்சம்.
26 8ண்டா கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்.
8ஆம் நம்பருண்டா கொஞ்சம் கஷ்டமோ?
எட்டுண்டா கொஞ்சம் எல்லாம் குழப்பம் தான்.
எல்லாம் குழப்பம்தான். விளங்குது விளங்குது. சரி, இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளாமன்னு சொல்லி யாரோ ஒருத்தங்க அழகா உங்களுக்காக கேக் எல்லாம் கொடுத்து விட்டுருக்கணும். முதலாவதா வந்து அழகா உங்களுக்கு ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு ஒரு வடிவான கேக் கொண்டு அனுப்பி இருக்கணும்.
ம்.
கொடுத்துட்டோம். சரி, யார் அனுப்பி இருப்பினோம்?
வேறு அனுப்புறதாரு ஒன்று சில்வஸ்டர்.
சில்வெஸ்டர். யார் அது?
மூத்தது ரஞ்சித் என்ன சொல்றது.
மூத்தது ரஞ்சித்
ஆ.
ஏய் கடைசி போட மாட்டான்.
என்று சொல்றது.
இது என்ன இது புது கரையா?
அடுத்தது
மாசம் நீ தொங்குடா, நீ தொங்கு மச்சான்,
அடுத்தது கபிலன் இல்லாட்டி மதுஷன்.
கபிலன் இல்லாட்டி மதுசன். அடுக்கி விட்டுட்டீங்க. மூணு படியங்களோ?
ஆ, அது மூன்று பிள்ளை.
மூணு பிள்ளைகளா?
நீ தொங்குடா சிவல, நீ தொங்கு.
மூணு படியல் தான். அது சரி சரி, மூன்று பிள்ளைகள்ல மூத்ததை சொல்லி இருக்கிறீங்க, ஓடரா சொல்லி இருக்கிறீங்க. நான் வஞ்சகம் இல்லாம 1 2 3 சொல்லுவோம் மட்டும் சொல்லி இருக்கிறீங்க போல கிடக்குது.
ம்.
ஏய் மனுஷன் நினைக்குமா?
சரி, அதுதானே
அதான் இது என்ன குடும்பம் மூன்று உள்ள இருக்கு.
மூன்றாண்டா ஆம்பளை பிள்ளையா செய்கிற கூட.
ஏ மனுஷன் இருக்கானே.
ஆம்பளை பிள்ளைலாம் செய்கிறது கூட. சரி, ஒருவேளை மனசு செய்துட்டாவோ? நாங்கள் அந்த அண்ணாக்கு வந்த டவுட்டை கேட்போமே, அதை விடுவா.
ஆ செய்யணும். அது என்ன? இதுல என்ன இருக்கு சொல்லத்தானே?
சரி, உங்களுக்கு இன்னொரு பரிசு இருக்கு, அதை கொடுப்போம் என்ன? சரி, உங்களுக்காக அடுத்ததா அழகா ஒரு மாப்பேணி பாஸ்கெட் ஒன்று அனுப்பியிருக்கேன்.
ம்.
இருங்க இருங்க, நீங்க இருங்க நீங்க இருங்க.
இருங்க இருங்க இருங்க, நீங்க இருங்க.
மாப்பேணி பாஸ்கெட் ஒன்று அனுப்பி இருக்கணும்.
ம்.
அதுக்குள்ள வந்து என்னன்னு சொல்றது, நீங்க குடிக்க வேண்டிய கடையில கிடக்கிற அத்தனை மாவகைகளையும் உங்களுக்கு வேண்டி கொடுக்க சொல்லி எல்லாத்துலயும் வச்சு அனுப்பி இருக்கணும்.
ம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லி நாங்க இதுல வச்சிருவோம், உங்களை கஷ்டப்படுத்தாம. சரியோ?
ஓகே.
சரி, எல்லாம் கிடக்குது அதுக்குள்ள.
ம்.
குடிச்சு நல்லா ஆரோக்கியமா தேக ஆரோக்கியமா இருக்கட்டாம்னு சொல்லி அனுப்பி இருக்கணும். யார் இந்த வேலை செஞ்சது?
கடைசி மவுசு.
கடைசி படியன் மதுசன்.
சரி, இதுல
நிறைய இது கடைசி படி என் ஃப்ரெண்ட்ஸ் தான் நிக்கிறாங்க போல கிடக்கு என்ன இதுக்குள்ள.
ம்.
செல்லப்படி சந்தோஷ்.
அதான் மூன்று கோடிகளில் ஒரு ஆள் தான் செய்திருக்கும்.
இல்ல வேற யாராவது உங்களுக்கு சகோதரங்கள் சொந்த பந்தங்கள் வெளிநாட்டுல இருந்து?
சதுரங்கள் இங்கே அடிக்குது, ஒரு வரும்
சொல்ற
நீ மனுஷன்.
வெளிநாட்டுல இல்ல.
வெளிநாட்டில் இல்லை.
அவ மனசு செய்திருக்க மாட்டாவோ, அந்த அண்ணன் ஆசையை நிறைவேற்றுவோம்,
ஓ அதான் இது என்னது?
ம்.
மனசு செய்திருக்க மாட்டாவோன்னு சொல்லி.
இந்த மனுஷன் செய்திருக்கும் அதாண்டு இல்லை என்று சொல்லல.
அப்படி சொல்லலாம்.
ஐயோ, சொல்லாட்டி சோத்துல விஷத்தை வச்சிருவாங்க
அப்படி என்று
சொல்லுவோம். என்ன?
கூப்பிடா சிவலா கூ.
இப்போ மனுஷனுக்கு மனுஷன் செய்தது.
ஓ மதுசனுக்கு ஓகே.
மனுஷனுக்கு அதே மாதிரி இப்போ மனுஷிக்கு எங்களோட மூத்தவன் தான் செய்தது.
என்னடா மூத்தனா தெரியாதமா
உங்களுக்கு யார் செஞ்சது சரியா சொல்லணும். இந்த மூத்தது ரெண்டாவது மூன்றாவது அடுக்க கூடாது, ஒரு பேர் தான் சொல்லணும்.
சில்வஸ்டர் செய்திருக்கணும், இல்லாட்டி மனுஷி செய்திருக்கணும், இல்லாட்டி மதுசன்.
உந்த கதை எடுபடாது.
ஏன் மூன்று பிள்ளைகளே சரியா கேட்டது.
உந்த என்னன்னு சொல்றது, உந்த கதையெல்லாம் எடுபடாது. எங்கள்கிட்ட எங்களுக்கு ஒரு பேர் தான் சொல்லணும்.
மூன்று சரி, மூன்று பேரில் ஒரு ஆள் செய்திருக்கணும்.
வந்த நாங்கள் சும்மா போயிடலாம் தானே இருக்கோம்,
ம்.
நெத்த மூட்டெல்லாம் வந்தாண்டு பார்த்தா டாக்டர் அனுப்பியிருப்பாரோ?
குடும்பத்துல கும்மி அடிச்சு விட்டுடுவோம். யாரா இருக்கும்? ஒரு பேர் சொல்லுங்க. எனக்கு அப்பாக்கு அல்லது எனக்கு செய்யறேன்டா இவே தான் செய்திருப்பீங்க யாரை சொல்ல போறீங்க?
ஆனா சுனிதான் செஞ்சிருக்கா போல.
சில்வஸ்டர்.
சில்வஸ்டர். எத்தனையாவது படி என்ன?
மூத்தவர்.
மூத்தவரை தான் சொல்லிக்கிறேன். எங்க இருக்கிறார் மூத்தவர்?
எல்லாம் நல்ல.
லண்டன்ல இருக்கிறார். அவர் தான் செஞ்சிருப்பாரோ?
ம்.
சரி, மற்ற ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வலிக்கிடுங்க தெரியும்.
வேணா வேணா
சரி, அடுத்தது உங்களுக்காக அழகா ஒரு கிஃப்ட் இருக்குது பாருங்க என்னது.
என்ன மாசன களவோட கொடுக்கு உறக்கம் முன்னுக்கு சொல்லிக்கிறாங்க.
ம்.
சரி, அவருக்கு லார்ஜ் சைஸ் ஆமென்று சொல்லி அவர்கிட்ட சைஸுக்கு அவருக்கு கலர் எல்லாம் செலக்ட் பண்ணி அனுப்பி இருக்கிறேன். அப்படியே திருப்புங்க பாப்போம். சரி, உங்களுக்காக அழகா ஒரு மெரூன் கலர்ல உங்களுக்காக ஒரு ஷர்ட் ஒன்று எடுத்து அனுப்பி இருக்கிறாரு.
பகல்ல தெரிஞ்சா வெளிச்சமா இருக்கும் போல.
வெளிச்சமா வடிவா இருக்கணும்னு தான் அனுப்பி கிடக்கு.
ம்.
அது சிரிக்கிறா நீ தான் போல.
சரி, ஆறு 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 அனுப்பினது.
அந்த கொம்பனி பேரை பார்க்க
இது சொன்னாதான் நான் முக்கியமான ஐட்டம் தருவேன்.
சொல்லுங்க அவன் வாயை.
அதுதான் வெயிட் பண்றோம்.
ம். மூன்று பிள்ளைகளை தான் நான் நினைக்கிறேன். மூன்று பிள்ளை எதுன்னு எனக்கு தெரியாது.
சரி, உங்களுக்கு 3 பிள்ளை இல்ல, எனக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஆன்சர் தான் சொல்லணும். 3 பிள்ளைல யார விருப்பம்?
எனக்கு மூன்று பேரையும் விருப்பம்.
இல்ல, ஒன்று தான் சொல்லணும்.
கடைசியும் விருப்பம், மூத்ததும் விருப்பம், ரெண்டாவதும் விருப்பம்.
அது என்ன கடைசியில இருந்து வந்துட்டீங்க.
இல்லை இல்லை, மூன்றும் எனக்கு பிள்ளைகள் தானே, மூன்று பேரையும் விருப்பம் தான்.
3 பேரும் விருப்பம் தான். அப்பாக்களுக்கு தண்டை பிள்ளைகள் எல்லாரையும் ஒருத்தரையும் விட்டு கொடுக்க இயலாது.
மூணு கண்ணுனா மூணு கண்ணுன்னு சொல்லுவேன், ரெண்டு கண்ணு.
சரி, நீங்க கவலைப்பட இல்லையா? 3 படியெல்லாம் 3 படியலா போச்சுன்னு சொல்லி
என்ன செய்யறது?
என்ன செய்யறது? என்ன கடவுள் கொடுத்தது அதுதானே.
ம்.
சரி, 3 பிள்ளைகளும் உங்களை மாறி மாறி நல்லா பாப்பினம்னு நினைக்கிறேன், பார்த்து கொண்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பரிசு இன்னைக்கு மனுஷி அனுப்பி இருந்தா என்ன கொடுப்பீங்க மனுஷிக்கு?
மனுஷிக்கு என்னத்தை கொடுக்குற? இருக்கிற மா பொட்டியெல்லாம் கொடுப்பேன்.
அரைவாசியே கொடுக்கலாம், அரைவாசியே கொடுக்கலாம். படியல் அனுப்பி இருந்தா
இப்போ அது கொடுத்தாலும் மூண்டா தான் கொடுப்பேன் நான், நாலாக தான் கொடுப்பேன், அஞ்சா பொறிப்பேன்.
மூண்டாதான் நாலா மனசி அஞ்சா உங்களுக்கு மனசிக்கும் 3 பிள்ளைகளுக்கும். சரி, வெரி குட், பரவாயில்ல.
சரி, மூன்று.
சரி, இன்னொரு ஐட்டம் இருக்குது. இந்த இன்னைக்கு எத்தனையா பிடிபட போகுதோ தெரியல.
கொடுப்போமா? என்னண்டு முக்கியமான ஐட்டம் விளங்குது என்ன? என்னென்ன விளங்குது? வேலைக்கு தாங்க நேரம் போதும். சரி பிடிங்க. ஒன்று
இது அவருக்கு.
கொடுப்புக்குள்ள சிரிப்பெல்லாம் வருது லைட்டா.
கீழே வைங்க, நிலத்துல வைங்க, தட்டி விழுத்தி போட்டு
இது மகளுக்கு.
ரெண்டு. சரி,
நிலத்து கீழே வைங்க, தலானிக்க வச்சு விழுத்தினா
இதான் சொல்லணும், யார் யாருக்கண்டு.
என்ன கணக்கு கதை வரும் போல கிடக்கு. தலானிக்குள்ள வச்செல்லாம் விழுத்தினீங்களா எல்லாம் சொல்றாங்க.
நானும் வெளியில இருந்தேன் தானே.
சரி ஓகே, இன்னைக்கு உங்களை சின்ன சந்தோஷமா இருக்கட்டும் சொல்லி கொஞ்சம் சந்தோஷமா இருக்கட்டும் அளவா.
ம்
சரியோ, அளவுக்கு மிஞ்சினா நஞ்சுதான் நஞ்சுதானே.
ம் அமிர்தம் அமிர்தம்.
அதால கொஞ்சமா சந்தோஷமா இருக்கட்டும்.
ம்
எங்களுக்கு இந்த கிஃப்ட் அனுப்பினார்கள் சொன்னது இதை ரெண்டையும் வச்சு அடுத்த வருஷம் பிறந்த நாள் மட்டும் வச்சிருக்கட்டாம் முடியல.
ம்
அப்படியோ இல்லை இன்றைக்கும்?
அதுக்கு ஆண்டவன் கொடுத்தாலே இருக்கலாம்.
சரி, இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இவ்வளவும் செய்தது வந்து யாருன்னு சொன்னா சொல்லுவோம் என்ன?
சொல்லுங்க, அது செஞ்சது.
சொல்லுவோம் என்ன? சரி, இன்றைக்கு உங்களுக்காக அன்போட இந்த பரிசுகளை கொடுக்கணுமா வந்து நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முதல் சொல்லி போட்டேன் வந்து எங்கட அப்பாவை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி.
ம்
எந்த மகன் மூத்ததுலாம் கொஞ்சம் விருப்பமா கிடக்கு என்ன?
மூத்தது.
சரி, என்னண்டாலும் முதலாவதா கையில தூக்கினபடி என்ன அப்படியா? அப்படி எல்லாம் இல்லை. உங்களுக்கு இந்த பரிசெல்லாம் அனுப்பினது கபிலன், மதுஷன், ரஞ்சித்
மோசம் மொழியில கொஞ்சம்
அதான் மூன்று, அதான் நான் சொன்னேன் 3 பேர் தான்.
மூன்று பேரும் சேர்ந்துதான் செஞ்சிருக்கிறாங்க.
ம்
மூன்று பேரும் விட்டு கொடுக்காம உங்களுக்கு இவ்வளவும் செய்யணுமா? அம்மாவுக்கு செஞ்சினாங்க, உங்களை அப்புறம் என்ன விட்டு கொடுக்குறது?
ம் சரி,
லைட்டா கண்ணெல்லாம் கலங்குற மாதிரி கிடக்கு. சரி,
ஃபேன் போடையிலே
கரண்ட் இல்லைப்பா, நிச்சயம் எழும்புனா.
இப்ப நித்திரையால லைட்டா கண் வேர்க்குது என்ன கரண்ட் இல்லாததால இவ்வளவு நேரமும்.
ம் ம்
நீங்கள் போய் முடியதான் அழுகாது.
சரி, நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தி உங்களையும் சந்தோஷப்படுத்தி இருக்கும் என்னன்னு சொல்றது,
அழுகு.
ம்
எப்பவுமே மூன்று பிள்ளைகளும் உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி இந்த பரிசுகளை கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்ல போறீங்க மூன்று பேருக்கும்?
நன்றி. பெத்த பிள்ளைகளை கவனிச்சது நாங்கள், அதை மாதிரி எங்களை கவனிக்கிறது அவங்க.
சரி, அந்த நேரம் நீங்க அவைக்கு கையை பிடிச்சு கேக் வெட்டி அவைய சந்தோஷப்படுத்தி இருப்பீங்க. இன்றைக்கு உங்களுக்கு அவை திருப்பி செய்யற நேரம் எப்பவுமே உங்களை சந்தோஷமா வச்சு கொள்ளணும்.
ம் ம் அதான் தாயப்பனை பார்த்தா தான் பிள்ளைகளும் நல்லா வரும்.
சரி, அது உங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பா அவங்களுக்கு இருக்கும் உங்களை பாக்குறபடியா.
ம்
நாங்க இந்த கேக்கை சந்தோஷமா வெட்டுவோமோ?
ஓம்.
சரி.
Happy birthday to you.
Happy birthday, happy birthday,
Happy birthday to you.
happy birthday.
Birthday dear Appa. Happy birthday to you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். என்னன்னு சொல்றது, 100 ஆண்டுகள் உங்களுடைய பிறந்த நாட்கள் நீண்டு கொண்டு செல்லணும். மதுசன் வந்து தீத்தி விடுங்க அப்பாக்கு.
மோசமா.
சரி சரி, ஒரு ஆள் வெளியில போல, நான் ஒரு மகன் தான் வெளியில, அப்படியா? ரெண்டு பேர் வெளியில. சரி, ஓகே. ரெண்டு பேர் சார்பாகவும் அப்ப இவர் தான் உங்களுக்கு நெய்தி.
அடுத்த சர்ப்ரைஸ் வருது போல.
சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மாமா இதான்
எப்பவும் சந்தோஷமாக இருக்க, 100 ஆண்டுகள் சிறப்பாக சந்தோஷமா ஆரோக்கியமா வாழ வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நாங்களும் போயிட்டு வர போறோம்.
சந்தோஷம்.
சந்தோஷமா இருங்க. நீங்க சொன்ன மாதிரி நீங்க பார்த்ததுக்கு உங்களோட பிள்ளைகள் உங்களை திரும்ப பாக்குறாங்க.
அடுத்த சர்ப்ரைஸ்
அது எப்பவுமே அவங்க சந்தோஷமா பார்த்து கொள்வாங்க.
இங்க தீர்த்து.
என்ன சர்ப்ரைஸ்? மேலும் சர்ப்ரைஸ் எல்லாம் வந்திருக்கேன். என்ன
சரி, போயிட்டு வரவோ?
ஓ, நன்றி நன்றி, சந்தோஷம்.
சந்தோஷமோ? சரி, சந்தோஷம்.
சரி, எடுங்க.
எப்பவும் சந்தோஷமா இருக்க வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக மீண்டும் மீண்டும் இந்த வீட்டுக்கு எங்களை கூப்பிடுறதுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு போயிட்டு வரோம். சரியா?
ஓகே.
நன்றி.